நமது சஜ்ஜாதா நஷீன் ஃபைசான் லாஷா ஃபைசி ஹதரத் கிப்லா அவர்களுடைய பேரப்பிள்ளை அவர்கள் பல வருடங்களாக எஜமான் ஃபைசி நாயகத்தினுடைய அந்த ஞான உபதேசங்களை, ஃபைசான்களை சின்ன சின்ன தொகுப்பாக ஒவ்வொரு நாளும் குரூப்களில் போடுவாங்க வாட்ஸ்அப்பில். அது அற்புதமான முறையில் தொகுத்து இன்ஷா அல்லாஹ் அந்த நூலினுடைய வெளியீட்டு வெளியீட்டு விழா இப்பொழுது நடைபெறுகிறது. ஹதரத் அவர்கள் நமக்கு முன்னால் பேசுவார்.
साहिबां रहमतों का लगाया गया आज सल्ले अला अंबिया औलिया।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஃபைசி நாயகத்துடைய காதலர்களே, எஜமான் ஃபைசி நாயகம் அவர்களுடைய பயான் ஷரீஃபுகளை கேட்டு அல்லாஹுடைய ஃபசலை கொண்டு அதிகமான நோட்டுகளில் அதை நான் தினமும் எழுதி கொண்டு வந்தேன். அப்பொழுது சர்க்காருடைய துவாவை கொண்டு ஒரு சிந்தனை ஒன்று தோன்றியது. இதை தினமும் ஒவ்வொரு செய்தியாக எடுத்து நாம் நம்முடைய சில்சிலாவுடைய வாட்ஸ்அப் தளங்களான அஸ்ராரே ஃபைசி பியா, ஹஸ்ரத் ஃபைஜி ஷா நூரி போன்ற வாட்ஸ்அப் தளங்களில் தினமும் ஃபைசி நாயகம் சொல்லக்கூடிய செய்திகளிலிருந்து ஒவ்வொரு வாசகமாக பதிவிட்டு வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், சற்றேறக்குறைய அது மூன்று நான்கு வருடங்கள் அது போன்று தொடர்ந்து நடந்தது. அல்லாஹுடைய ஃபசலை கொண்டு அந்த சின்ன சின்ன வார்த்தைகள் எல்லாம், அந்த உரைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அல்லாஹுடைய ஃபசலை கொண்டு இன்று ஒரு நூற்றி எழுபது பக்கம் அடங்கிய ஒரு நூலாக ஃபைசி நாயகம் அவர்களுடைய திருநாவிலிருந்த வந்த வாசகங்கள், எதுவும் என்னுடைய சுய கருத்துக்களோ சொந்த கருத்துக்களோ கிடையாது. இது எல்லாம் சர்க்காருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று போன்ற சில்சலாவில் போன்ற நாட்களில் ஃபைசி நாயகம் நடத்திய சில்லா பயான்களில் இருந்து எழுதி அதில் முக்கியமான சில வாசகங்களை தேர்ந்தெடுத்து இதில் நாம் போட்டிருக்கிறோம் இந்த கிதாபில். இன்ஷா அல்லாஹ் இதை அனைவரும் வாங்கி வச்சுக்கிங்க. இதில் வந்து அல்லாஹுடைய ஃபசல்ல மிக அதிகமான நல்ல தலைப்புகளின் கீழ் செய்திகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது இறை ஞானம் அதனுடைய அவசியம் என்ன, முரீதுக்கு அவசியமானவை, ஆதாபுல் முரீதீன், முரீதீன்களோட ஒழுக்கம் என்ன, இது சம்பந்தமாக நம்முடைய ஃபைசி நாயகம் என்னென்ன தங்களுடைய பயான்களில் சொன்னாங்க என்பதாக. அடுத்து குரு பக்தி, ஷேகின் மீது வைக்க வேண்டிய பக்தி, ஷேகின் பண்புகள், ஷேகுமார்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்ன, ஃபனாஃபி ஷேக், திருக்கலிமாவின் விளக்கம், தகாயிக், ஐனியத் மால் கைரியத், உஜூத், முல்ஹித், ஜிந்திக், கேள்வி பதில் என்று, அப்புறம் சில்சிலாவுடைய சஜரா. சற்றேறக்குறைய ஒரு பன்னெண்டு தலைப்புகளில் ஃபைசி நாயகத்துடைய முன்னூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட பொன்மொழிகளை நாம் இந்த கிதாபில் ஒன்று சேர்த்திருக்கிறோம். இதனுடைய ஹதியா இரநூறு ரூபா. இன்ஷா அல்லாஹ் அது இன்னைக்கு ஃபைசி நாயகத்துடைய சர்க்காருடைய உருசை முன்னிட்டு நூற்றி ஐம்பது ரூபா. ஆமாம், நாம் வந்து சர்க்காருடைய காதலர்கள். ஹசரத் ஹாஜா அஜ்மி ஹாஜா நிசாமுத்தீன் அவுலியா ரஹமத்துல்லாஹி அலிஹி சர்க்கார்கிட்ட ஒரு நபர் வந்தாங்க, எஜமான இந்த மாதிரி என்னுடைய மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு ஏதாவது ஹதியா கொடுங்கன்னாங்க. சர்க்கார் சொன்னாங்க, இன்னைக்கு ஏதாவது ஹான்கால எனக்கு ஹதியாக்கள் வந்தால் தங்களுக்கு தருகிறேன். நான் சற்றேறக்குறைய மூன்று நாட்கள் அவரும் தங்கியிருந்தார். சர்க்காருடைய தர்பாருக்கு எந்த ஹதியாவும் வர இல்லை, எந்த காணிக்கையும் வர இல்லை. எஜமான்ட்ட அவர் சொல்லிட்டு கிளம்புனார், சர்க்கார் நான் ஊருக்கு போறேன் சர்க்கார் என்பதாக சொன்னவுடன் சர்க்கார் தன்னுடைய ரெண்டு பழைய நாலேன முபாரக்கை தன்னுடைய பாத ரட்சைகளை கலட்டி அந்த நபர்கிட்ட கொடுத்தாங்க. இதை நீங்க எடுத்துக்கிட்டு போங்கன்றாங்க. அவரும் அதை வாங்கி கொண்டு தன்னுடைய பையில கட்டிக்கிட்டு போய் முசாஃபிர்கள் தங்கக்கூடிய முசாஃபிர் கானால தங்கிட்டார். அந்த வழியாக ஒரு பெரிய ஒரு விசேஷத்தை முடிச்சுட்டு சற்றேறக்குறைய பல லட்சங்களை அரசர்களிடமிருந்து வெகுமதியாக பெற்று ஹசரத் ஹாஜா நிசாமுத்தீன் அவுலியா ரசியல்லாஹு தாலானு அவர்களுடைய காதல் முரீது அமீர் ஹுசூர் ரஹமத்துல்லாஹி அலைஹி சர்க்கார் வராங்க. வந்து அவர்களும் அந்த முசாஃபிர் கானால தங்குறாங்க. பயணிகள் தங்கக்கூடிய அந்த இடத்துல தங்குறாங்க. தங்கும் பொழுது அவர்களுக்கு தன்னுடைய ஷேகுடைய வாடை அடிக்குது. தன்னுடைய ஷேகுடைய அவ பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட சொல்றாங்க, என் ஷேகு நாயகத்துடைய வாசனை இங்க வருது என்று சொல்லவுடன் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க, எஜமானே டெல்லிக்கு இன்னும் பல மைல் தூரம் இருக்கிறதே, நீங்க என்ன இப்படி சொல்றீங்கன்னாங்க. இல்ல இல்ல, என் ஷேகுடைய வாடை அடிக்கிறது என்று சொல்லி ஃபைசி நாயகம் சொல்லி காண்பிப்பார்கள் என்று அடிக்கடி முஸ்தாயிஷா எஜமா சொல்லி காட்டுவாங்க. தங்களுடைய மூக்கை நுகர்ந்து நுகர்ந்து ஒவ்வொரு ரூமுக்கிட்டேயா போய் அப்படின்னு முகந்து பார்த்தாங்களாம். யாரு? அமீர் ஹுசூர் ரஹமத்துல்லாஹி அலைஹி. முகந்து பார்த்துட்டு எந்த ரூம்ல நல்ல வாடை வருதோ அந்த ரூமுக்குள்ள போய் கேட்டாங்க. ஒரு ஆள் தூங்கிட்டு இருந்தார். தலை தலை தலையில ஒரு விஷயத்தை துணியாக வைத்து மடித்து வைத்து தூங்கிட்டு இருந்தார். சர்க்கார் அவரை தட்டி எழுப்பி கேட்டாங்க, பா நீங்க எங்கேன்னு வந்துட்டு இருக்கிறீங்கன்னு. அவங்க சொன்னார், சர்க்கார் நான் நிசாமுத்தீன் அவுலியா எஜமானுடைய தர்பார்லேன்னு வரேன். என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. இப்படி நான் என் மக கல்யாணத்துக்காக சர்க்கார்கிட்ட போய் சொன்னேன். சர்க்கார் மூணு நாள் தங்க வச்சிருந்தாங்க, எந்த ஹதியாவும் கிடைக்க இல்லை, தங்களுடைய நாளைனை கொண்டு வந்த கொடுத்து என்கிட்ட அனுப்பிச்சாங்கன்னு சொன்னாங்க. உடனே அந்த ரெண்டு நாளைனையும் வாங்கி ஹாஜா அமீர் ஹுசூர் ரஹமத்துல்லாஹி அலிஹி சர்க்கார் தங்களுடைய தலையில வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு சொன்னாங்க, இதுக்கு பகரமா உனக்கு எவ்வளோ வேணும்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், சர்க்கார் என்கிட்ட எனக்கு கல்யாணத்துக்கு இவ்வளோ தேவை இருக்குது, அது போதும்னாங்க. எஜமா சொன்ன என்கிட்ட கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபா இருக்கு. எவ்வளோ இருக்கும் போல சில ரிவாயத்துகள்ல அஞ்சு லட்சம் ரூபா இருக்கு, அவ்வளோவையும் நான் உங்களுக்கு தந்து விடுவேன். அவர் சொன்னார், எனக்கு இவ்வளோ தேவையில்லை, கல்யாணத்துக்கு சில ஆயிரங்கள் இருந்தால் போதும்னாங்க. இல்லை இல்லை, என்கிட்ட ஏழு லட்ச காசுகள் இருக்கு என்பதாக அந்த ஏழு லட்ச காசை கொடுத்துவிட்டு தங்களுடைய ஷேகுடைய ரெண்டு நாளேன முபாரக் தங்களுடைய தலைகளில் தலப்பாவில் சுத்திக்கிட்டு ரக்ஸ் செஞ்சுக்கிட்டே ஆடிக்கிட்டே சர்க்கார் நிசாம் டெல்லிக்கு வந்துட்டார். ஷேகுடைய ஹான்காக்கு வந்தவுடன் சர்க்கார் கேட்டாங்க, நிசாமுத்தீன் அவுலியா மஹபூபே இலாஹி எஜமான் அவர்கள் கேட்டார்கள், அமீர் ஹுசூர் வளமைக்கு மாறமா மாற்றமாக உங்கள ஒரு தனி சந்தோஷம் தெரிகிறதே என்னன்னு கேட்டாங்க. அப்ப அமீர் ஹுசூர் எஜமான் சொல்லி காமிச்சாங்க, சர்க்கார் தங்களுடைய இந்த நாளேன முபாரக் வாங்குற பாக்கியம் கிடைச்சிச்சு சர்க்கார், அதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன்டாங்க. அப்போ சர்க்கார் கேட்டாங்க, நீ எவ்வளோக்கு வாங்கினேன்னாங்க. சர்க்கார் இந்த மாதிரி ஏழு லட்ச ரூபாய்களுக்கு வாங்கினேன்டாங்க. சர்க்காருடைய ரெண்டு நாளேன்னு முபாரக்.
அப்போ ஷேக் நாயகம் நிசாமுத்தீன் அவுலியா ரஹமத்துல்லா அலைஹி சொன்னாங்களாம், பகுத் சஸ்தா ஹரீதிலியா பாத்து, நீ ரொம்ப சல்லிசா அந்த தள்ளுபடி விலையில வாங்கிட்டேன்னாங்களாம் சர்க்கார். என்ன சொன்னாங்க? ஷேக்குடைய அந்த நாலேன முபாரக்க ரொம்ப சஸ்தாவா நீ வாங்கிட்டேன்னாங்க. அப்போ சொன்னாங்களாம், எஜமான யா சையதி, இந்த ரெண்டு நாலேன முபாரக்கு பகரமாக அவர் என்னுடைய உயிரே கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பேன் சர்க்கார், ஆனா என்கிட்ட இருந்தது இதுதான் சொன்னாங்களா. அவங்க ஃபனாஃபி ஷேഖில் வாழ்ந்த அந்த நாதாக்கள், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் எஜமா. அதனால அது போன்ற காதலர்கள் அவர்களுடைய சில்சிலாவை சார்ந்த நாம் எஜமானுடைய சொற்கள் அடங்கிய முடிந்த அளவுக்கு இதுல சற்றேறக்குறைய எண்பது பெர்சன்டேஜ் சர்க்கார் சொல்லக்கூடிய வார்த்தைகளையே எழுதியிருக்கிறேன். சில வார்த்தைகளை கிதாபுல தமிழ்ல எழுத முடியல, அது அதனால வேண்டி சில வார்த்தைகள் நம்மளுடைய கிதாபு தமிழ்ல எழுதியிருக்கு. மற்றபடி சர்க்கார் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி எழுதப்பட்டிருக்கு இன்ஷா அல்லாஹ். இது முதல் பாகம். இது சர்க்காருடைய ஃபசல்ல இன்ஷா அல்லாஹ் எஜமானுடைய துவால அடுத்தடுத்த வருஷங்கள்ல அடுத்தடுத்த பாகங்கள் வரும் இன்ஷா அல்லாஹ். இப்போது இந்த கிதாபை என்னுடைய நானா பாவா அல்லாமா அல் ஆரிஃபு பில்லா சஜ்ஜாதா நஷீன் ஃபைசானுல்லா ஷா ஹஸரத் ஃபைசி தாமத் பர்காத்துஹுமுல் ஆலியா அவர்கள் நமக்கு மத்தியில் வெளியிடுவார்கள். அதை என்னுடைய மாமா முகமது ஹாமீம் ஃபைசி ஃபையாசி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
साहिबां रहमतों का लगाया गया आज सल्ले अला, अंबिया औलिया को बुलाया गया आज सल्ले अला, इब्ने ज़हरा को दूल्हा बनाया गया आज सल्ले अला।
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், சில்சிலா
उर्स है आज, उर्स है आज महबूब सुबहान का, मरहबा मरहबा।
ஆரிஃபு பில்லா ஷுஹூதி ஷா பாக்கவி ஃபைசி ஹஜ்ரத் கிப்லா தாமத் பரகாத்துஹுமுல் ஆலியா.
साहिबां रहमतों का लगाया गया आज सल्ले अला, अंबिया औलिया को बुलाया गया आज सल्ले अला, इब्ने ज़हरा को दूल्हा बनाया गया आज।
நாரே ரிசாலத், ஆகிய மதனி ஷா கிப்லா அவர்கள் எஜமானுடைய திருக்கரங்களால் இந்த கிதாபை பெற்றுக்கொள்வார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், சில்சிலாய ஃபைசியா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, இந்த கிதாபு
दूल्हा बनाया इब्ने ज़हरा आज सल्ले अला बुलाया गया।
தொடர்ந்து பயான் நிகழ்ச்சிகள்.